வேப்பனஹள்ளியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஊராட்சிகளில் தூய்மை பணியாளர்களாக பணிபுரிந்து வரும் பணியாளர்கள் முன்னூறு பேருக்கு இலவச வேஷ்டி, சேலைகளை காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் திம்மப்பா வழங்கினார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தடத்தரை என்ற கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பௌலமலை ஸ்ரீ பாலமுருகன் ஸ்ரீ வள்ளி தேவானை திருக்கோவிலில் பங்குனி திருநாளினை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பில் சிறப்பு பூஜைகள் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் திம்மப்பா தலைமையில் நடைபெற்றது. இதில் சமேதரராக வீற்றிருக்கும் ஸ்ரீ பவுழமலை ஸ்ரீ பாலமுருகன் ஸ்ரீ வள்ளி தேவானைக்கு பால், குங்குமம், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார பூஜைகள் மற்றும் கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வேப்பனஹள்ளி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட ஊராட்சிகளில் தூய்மை பணிகளில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தூய்மை பணியாளர்களின் தியாக பணிகளை பாராட்டும் விதமாக முன்னூறு தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக வேண்டி மற்றும் வேட்டி புடவைகளை தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் திம்மப்பா வழங்கி அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் பணியினையும் துவக்கி வைத்தார். வட்டார காங்கிரஸ் தலைவர் முருகன் முன்னிலையில் நடைபெற்ற முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் முனிராஜ், முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் வாசு மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டைகர் பிரேம்குமார், நாகப்பா, ராமண்ணன், முன்னாள் ராணுவ வீரர் பெருமாள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
எந்த ரெக்கார்ட் ஆகும்?
அது
எந்த ஆகும்?
ரெக்கார்ட் ஆகாது. Okay okay.
ஆ, இப்போ எடுத்துக்க.
முன்ராஜனா.
ஏ தள்ளுபடி ಹೋಗಿ.